அதை கேட்கும்போது கஷ்டமா இருக்கு. இப்ப நான் நான் பேசி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி என் மீது பேரன்பு வைத்து நீண்ட காலமா நேசித்த என் அன்பு சொந்தங்கள், நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால்கெடுத்து எனக்காக நின்றீங்க. உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போறேன்னு தெரியல. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம். இது இந்த மாதிரி ஒரு கொடும் துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு. பச்சிளம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மன வலியை தருது. அதுல இவ்வளவு பேரு உயிர் உயிரிழந்திருக்காங்க, அதுக்கு நானும் காரணமாயிட்டேன். அப்ப இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனாலதான் இது நிகழுது. நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல, நான் போனதுனாலதான் நிகழுது. அப்ப காரணம் யாரு? மற்ற இடத்துல எல்லாம் நடக்கல, இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்றது இல்லை. அப்ப அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? இங்கிருந்து பறந்து போற அந்த வெளிநாட்டுக்கு போற அந்த குஜராத்ல இருந்து பறந்து போற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சதுன்னு கேட்பீங்களா? சொல்லுங்க, அப்படி கேட்பீங்களா? எல்லாரும் போற பேருந்து விபத்துக்குள்ளால இந்த பேருந்து மட்டும் ஏன் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா? அப்படி கேட்கறதே தப்பு. எல்லா கூட்டத்திலையும் மயங்கி விழுந்தாங்க, இதுலயும் மயங்கி விழுந்தாங்க. நெரிசலா இருந்தனால மிதிக்கு மிதிச்சு அது காயம்பட்டு இறந்து போயிட்டாங்க. அதுதான் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆள் புகுந்தாங்க, கத்தியால குத்துனாங்கன்னா மருத்துவமனையில போய் பார்த்தேன், ஒருத்தர் கூட கத்தியால கீறின காயத்துல வந்து படுத்திருக்கலையே. காலில் கையில காயம், கழுத்துல காயம் எல்லாம் மிதிச்சது. அவங்களே சொல்றாங்க, மயங்கிட்டோம், கீழே விழுந்தோம்னா மிதிச்சுட்டாங்க. சில பேர் நாங்க போறோம்னா இல்ல தலைவர் வந்துருவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க. அதுல நெரிசல்ல சிக்கிட்டோம், மயக்கம் வந்துருச்சு இதான் சொல்றாங்க. ஏன்னா காலையில இருந்து சாப்பிடல, நீர் அருந்தல. தம்பிக்கிட்டே கேட்கிறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு. ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு. அப்ப சுத்தி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே. பேசும்போது அந்த வலியை இவர் கடத்தி கடத்தி இருக்கணும், ரொம்ப உருக்கமா கடத்தி இருக்கணும். அது செய்யல.